ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்த் பார்த்து வந்துட்டோம் இந்த பேபி எல்லோவில்.
தலைவரா எப்படி அவன் பேயா மாறி இருப்பான், போவாதீங்க.
டேய் இல்லைடா, அவன் அழுவுறான்டா.
என்ன தலைவரா அடிச்சிட்டீங்களா?
அட பாவி, நான் அடிக்கலடா. அவன் ஏன் அழுவுறான்னு தெரியலடா, பாவுண்டா. பா ஐயோ கீழே தள்ளி விட்டுனே.
தலைவரா போச்சு, பேயா மாற போறான்.
அட பாவி, அவன் பேயா மாற மாட்டான்டா, அவன் நல்ல புள்ளடா. சொல்ல சிரிச்சிரி அப்புக்குட்டி.
ஐயோ தலைவரா என்ன கொஞ்சிறீங்க?
டேய் டேய் அவன் மூஞ்ச பாருடா டேய். சரி ஓகே, இப்போ நம்ம அடுத்த டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் பில்லோட உட்கார வைக்கணுமா? அது எங்கே இருக்குன்னு தெரியல, தேடிக்கினே இருக்கோம். ஓ அங்கே இருக்குங்க.
தலைவரா உட்கார வச்சிருங்க.
அட பாவி, தள்ளி விட்டியாடா.
தலைவரா நான் தள்ளி உள்ள உட்காருவோம்.
ஏய் எங்கடா போயிடுச்சு குழந்த?
ஐயோ தலைவரா அங்க பாருங்க, இது சரியான பிசாசு பிறந்ததா இருக்கும் போல இருக்குது.
அட பாவி டேய், அது பிசாசுன்னு சொல்லாதடா, குழந்தாடா அது.
தலைவரா நீங்க தானே சொன்னீங்க.
அது ஏதோ உள்ள திறக்க பார்க்குது, திறந்து பார்த்துருவோம், வெயிட் பண்ணுங்க.
ஐயோ தலைவரா மாட்டிக்குச்சு, போச்சு, குழந்தை செத்துடுச்சு.
டே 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 நில்றா டே டே, அது எப்படா ஓப்பன் பண்ணுறது? ஒரு வேளை கீழே வச்சு ஓப்பன் பண்ணி தூக்கி விடணுமோ? ஹெல்ப் பண்ணுவோம். ஐயோயோ இந்த குழந்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஓ ஹெல்ப் பண்ணிட்டோம் மக்களே, எப்படியோ தூக்கி விட்டோம். அட பாவி, காரை தூக்கிட்டான்.
தலைவரா போச்சு,
அவன் சரியான குறும்பு பூச்சவனா இருப்பான் போல இருக்குது. அங்கே பாருங்க, ரேஸில் ஓட்டுற மாதிரி ஓட்டுறான். ஐயோ ஐயோ ஐயோ
குப்பையாக்குறான், போச்சு தலைவரா.
டேய் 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 எனக்கும் தெரியும்டா டேய். அவன் பாடுறா எப்படிலாம் அட்டகாசம் பண்ணுறான் பாடுறா, இவெல்லாம் குழந்தையாடா இது.
நீங்க தானே சொன்னீங்க குழந்தைங்க.
அட பாவி, நான் பேச்சுக்கு சொன்னேன்டா. ஓகே மக்களே, எங்கள் கேது பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் கேனை வச்சு தான் நம்ம அந்த குழந்தைய நம்ம தூக்க போகிறோம். அடுத்த டாஸ்க்கை பார்த்தீங்கன்னா எப்படி தான் கேட்ச் இதை குழந்தை பேபின்னு போட்டு இருக்காங்க, அதனால அந்த பேபியை நம்ம தூக்க போகிறோம்.
தலைவரா ஆயில ஏற்றி மண்டியில ஊத்துங்க, வலிக்கணும் போடும்.
அட பாவி, வழுக்காதடா, வெயிட் பண்ணுறா. அட பாவி, அவன் பாருங்களா ட்ராக்ல ஓட்டுறமே ஓட்டுறான். இந்த இடத்துல நான் அவனை பிடிச்சிருவேன், பார்த்தினே இருங்க. ஆயில ஊற்றுவேன், அவன் கார் வருவான், பைக் அடிச்சுன்னு வீவான். அவ்வளோதான், க்ளோஸ்.
தலைவரா குழந்தைய கொன்னுட்டீங்களா?
அடே அவன் உயிரோட தான்டா இருக்கான், நீ வேணா பாரான். தூக்குவான், சிரிச்சுக்கினே எஞ்சிப்பான் பாரா. மூஞ்சா பார்த்தியா அதுக்கு முன்ன பண்ணுற மாரி. சரி ஓகே மக்களே, அடுத்தது என்ன நடந்துச்சுன்னு அடுத்த பாட்டில் பார்க்கலாம். மறக்காம வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுறேங்க. பாய்.